லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் இந்த சகேயுவை குறித்து ஒரு சத்தியம் வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. அதாவது இவன் ரொம்ப குள்ளனாக இருக்கிறான், ரெண்டாவது இவன் ஐஸ்வர்யவானாக இருக்கிறான், ஆயக்காரருக்கு தலைவனாக இருக்கிறான். இந்த இயேசு எப்படிப்பட்டவரோ அப்படின்னு பார்க்க ரொம்ப ஆசைப்படுறான். அவன் குள்ளனானபடினால அவன் முன்னக்கூட்டியே ஓடி ஒரு காட்டத்தி மரத்து மேலே ஏறி இருக்கான். அதாவது இயேசுவை விசுவாசிக்கிறான். ஏன்னா அவரை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறான். ஒரு பிசாசை துரத்துறாரு, அநேக அற்புத அடையாளங்கள் பண்ணுறாரு, வியாதியை குணப்படுத்துறாரு. அதனால் எப்படிப்பட்டவரோ அப்படின்னு பார்க்க ஆசைப்படுறான். அப்படி ஏறி இருக்கும்போது இயேசு வந்த வழியாக வராரு. வரும்போது அண்ணாந்து பார்த்து, சகேயுவே நீ இறங்கி வா, நான் உன் வீட்டுக்கு தங்கணும் அப்படிங்கிற, உன் வீட்டில் நான் தங்கணும் அப்படிங்கிறார். அவன் என்ன பண்ணுறான், உடனே சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு அவரை அழைத்துட்டு போகிறான். அதாவது உன்னை விசுவாசிக்கிறான், முதல்ல விசுவாசிக்கிறான். வசனம் சொல்லுது, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளினார் அப்படின்ட்டுருக்கு. அப்போ விசுவாசத்தை அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு உன்னுடைய வீட்டில் நான் வந்து தங்கணும், சீக்கிரமாக இறங்கி வான்னு சொல்லும்போது அவன் சந்தோஷத்துடனே அழைச்சி கூப்பிட்டு போகிறான். அப்படி போகும்போது சகேயுவை நின்று பார்க்குறான். அதாவது மனம் திரும்புதல் உண்டாகுது. இயேசுவோட விசுவாசிக்கும் போது, அவருடைய உபதேசத்துக்கு அவன் கீழ்ப்படியும் போது என்ன ஆகுதுன்னா, அவனுடைய இருதயத்தில் மனம் திரும்புதல் உண்டாகுது. எப்படி என்ன உண்டாகுதுன்னு பாருங்க. அவன் சொல்கிறான், ஆண்டவரே, என் ஆஸ்தியெல்லாம் பாதியை நான் ஏழைக்கு கொடுத்துருந்தேன், நான் யார் இடத்துலையாவது அநியாயமாக ஏதாவது வாங்கியிருந்தா அதை நாளத்தனையாக திரும்ப கொடுத்துருந்தேன் அப்படிங்கிறான். யோவான் 3ஆம் அதிகாரத்தில் நம்ம பார்க்குறோம், மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுங்கள் அப்படின்னு யோவான் ஸ்நானகன் சொல்லுவான். அப்போ அப்படின்னா நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்கும்போது, 2 அங்கிகளை உடையவன் இல்லாதவனுக்கு கொடுக்க கடவன், அப்படியே ஆகாரத்தையும் கொடுக்க கடவன் அப்படிம்பார். யாருக்கும் இடுக்கண் செய்யாமலும் பொய்யாய் குற்றம் சாட்டாமலும் உங்கள் சம்பளமே போதுமென்று இருங்கள் அப்படின்னு வசனம் சொல்லுது. அதே போல் இவனிடத்துல மனம் திரும்புதல் உண்டாகுது. விசுவாசித்து அவருடைய உபதேசத்துக்குள்ளே வரும்போது, அதை விசுவாசிக்கும் போது அவனுக்கு மனம் திரும்புதல் உண்டாகுது. அவன் சொல்கிறான், என்னுடைய ஆசைகளை நான் பாதி ஏழைக்கு கொடுத்துருந்தேன், நான் ஏதாவது அநியாயமாக வாங்கினா அதை நாளத்தனையாக திரும்ப கொடுத்துருந்தேன் அப்படிங்கிறார். உடனே இயேசுப்பா சொல்கிறாரு, இன்றைக்கே உன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது அப்படிங்கிறார். உன்னுடைய பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, நீயும் ஆபிரகாமுக்கு குமாரனாக இருக்கிறானே அப்படிங்கிறார். ஆபிரகாமுக்கு குமாரனா அவன் விசுவாசிக்கிறானா, விசுவாசியின் தகப்பன் தான் ஆபிரகாம். அந்த விசுவாசத்தின் மூலம் இவன் ஆபிரகாமுக்கு குமாரன் ஆகிறானா. அடுத்த வசனம் சொல்லுது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் அப்படிங்குது. அப்போ இழந்து போனதை தேடவும்னா என்ன இழந்து போனாங்கன்னா, ஜீவனை இழந்து போயிருக்கிறோம். எல்லாருமே பாவத்தை நிமித்தம் ஜீவனை இழந்து போயிருக்கிறோம். இப்போ அந்த ஜீவனை கொடுக்கவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறாரா. ரட்சிக்கவும்னா இந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கவே இயேசு வந்திருக்கிறாரா. எப்படி? அவருடைய வசனத்தின் மூலம். ஆமென்.